ஓம் மகாகணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத கிரகநிலை ஆறாயிரத்துக்கு முன்பாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு விளக்கங்கள் கொடுக்க விரும்புகிறேன். என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு நின்றுட்டு இருக்கார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதமே தொடங்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்தை இந்த துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இல்லை, அதான் உண்மை. ஏன் சார், என்ன காரணம்? எல்லா நபர்களுக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு நின்றால் அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு உண்மையாலும் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியல, தடைகள் தான் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக கடந்த ஏப்ரல்லேருந்து வருமானம் தான் குறைஞ்சி போச்சு, பொருளாதாரம் தான் நெருக்கடிகள் ஏற்பட்டு போச்சு, கடன்கள் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டுருக்கு. இது காரணம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி இந்த குரு பகவான். அப்போ இந்த ஆறாம் இடம்ன்றது ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த ஆறாம் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருந்தா அந்த ஆறாம் இடத்துக்கான வேலைகளை தான் இந்த குரு பகவான் செய்ய முடியும். உங்களுக்கு யோகத்தை வாரி வழங்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் உட்கார்ந்துருந்தா அது யோகமான பலன்களை கொடுக்கும். இதே இது இந்த உங்களுக்கு நீங்கள் சுக்கிரனோட அம்சத்தில் பிறந்திருக்கீங்க துலாம் ராசி அன்பர்கள்லாம். குரு பகவான்றது தேவகுரு, சுக்கிரன்றது அசுரகுருவை குறிக்கக்கூடிய இடம். இந்த சுக்கிரனுக்கும் குருவுக்கும் எப்பொழுதுமே ஆகாத ஒன்று. அப்படி ஒன்பதாம் இடத்துல குரு நிற்கிறதுனால அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக முடியாது. இந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே இந்த நேரத்தில் தான் நடக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்டமாகவும், இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது சாதனைக்கு அந்த சவாலான ஒரு காலகட்டங்களாகவும் தான் இருக்கும். அதான் உண்மை. இந்த விதிகள் இன்னும் எவ்வளவு நாளைக்கு சார் இருக்க போகுதுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரலும் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அப்போ அந்த நேரம் வரலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் ஒரு சில விசேஷமான ஒரு நிகழ்வுகளும் உண்டு, இது இந்த நேரத்தில் நடக்கிற மாதிரி. அதுக்காக தான் இந்த விளக்கங்களை உங்களுக்கு கொடுத்துருந்தேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மார்கழி மாதத்தில் இந்த நேர காலகட்டத்தில் அந்த குரு பகவான் வக்ரம் பெறுகிறார் அப்படிதான் முக்கியமான விஷயம். அப்போ இந்த குரு பகவான் வக்ரம் பெற்றார்னா என்னங்க, அவர் பின்னோக்கி போகிறதா அர்த்தம். அப்போ பின்னோக்கி போயிட்டுனா அவர் எட்டாம் இடத்தை நோக்கி செல்றதா அர்த்தம். அப்போ உங்களுக்கு பாதகமான கிரகங்கள் பாதக ஸ்தானத்தை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உதயமாக போகுது. இந்த வார்த்தைகளை சொல்றதுக்காக தான் இவ்வளோ ஒரு விளக்கத்தை கொடுத்தேன். உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் அதிபதி பாதகாதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து யோகத்தை தராமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். அதே குரு பகவான் இந்த நேரத்தில் அவர் வலிமை இழந்ததுனால அது அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
அப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் அவன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் இந்த மார்கழி மாதம் முப்பது தேதி காலகட்டம் வரலுமே இந்த குரு பகவான் வக்ரத்தில் நிற்கிறதுனால அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் புனிதமடைய போகுதுங்க. உங்களுக்கு உங்கள் லக்ன உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கறனால உங்கள் ம உங்களோட முகத்தில் ஒரு பொலிவுக்கு பிறக்கும், துணிச்சல் இருக்கும், எதையும் என்னால் எதிர்கொள்ள முடியுன்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உதயமாக போகுது. அது மட்டும் போதான்னு இவரோட பார்வை மூ சமசப்தமாக மூன்றாம் இடமான இளைய சகோதரத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களோட இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு. முயற்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் உதயமாகுதுங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்றனால வெகு நாட்களாக குழந்தை பேரே இல்லை இல்லைன்னு காத்திருந்த நபர்களுக்கு குழந்தை பேரு தரிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் உதயமாகுதுங்க. உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் உதயமாகுது. வாய்ப்பு கிடைச்சால் இந்த நேரத்தில் உங்களோட குலதெய்வ கோயில்களுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அடுத்து இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இந்த குரு பகவான் உட்காந்துருக்கனால பத்தாம் இடத்துக்கு அது பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துருக்கனால இந்த கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜ்யம் என்ற விதியின் அடிப்படையில் பத்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இந்த குரு உட்கார்ந்திருந்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவர்கள் கிடைக்கும். அப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்தே உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கலன்ற விதிங்க. அந்த யோகத்தை எல்லாமே இந்த நேர காலகட்டத்தில் ஒரு மாத காலகட்டத்திலே உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலியம் லாபத்தை பெற போகிறீங்க அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதனால் இந்த நேரத்தில் தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் ஏதோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அது மேலே செவ்வனே செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதனால் வருமானத்தை பெருக்கி பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரம் உதயமாகுது. அதனால் இந்த நேர காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் தொழில் வளர்ச்சியும் பொருளாதார அபிவிருத்தியும் குடும்ப மேன்மையும் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.
துலா ராசி நேயர்களே, துலா ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்ப எங்க இருக்கிறாரு, எந்த நிலைமையில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருநூத்தி முப்பத்தி அஞ்சு டிகிரியில விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இன்னைக்கு புதனுடைய சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கிறார். அற்புதமான காலம். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் வெறும் அஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார் விருச்சிக ராசியில.
அப்ப அந்த அஞ்சு நாள் உங்களுக்கு வந்து சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ஏன்னா ரெண்டாம் இடம்னாவே உங்களுக்கே தெரியும், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அது போக வாக்குஸ்தானம். வாக்குன்றது என்ன? நம்ம கிட்ட அதாவது கை கொடுத்தா திமிரிடலாம், ஆனா வாக்கு கொடுத்தா திமிர முடியாது. அப்ப அந்த வாக்கு ஒருத்தட்ட கொடுத்துருப்போம், அது நம்மளால காப்பாற்ற முடியாது கூட போயிருக்கலாம். அந்த வாக்குஸ்தானம் இந்த அஞ்சு நாளைக்குள்ளார அந்த சொல்லு காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துலதான் உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான ஒரு வாய்ப்பு. அடுத்தது படிப்பு. ரெண்டாம் இடம்ன்றது கல்விஸ்தானம். கல்வியில இதுக்கு முன்னாடி படிச்சீங்க, மெமரி இல்லை, ஞாபக சக்தி இல்லை, விளையாட்டுத்தனமா நம்ம என்ன படிச்சாலும் கொஞ்சம் அதாவது மைண்டு சேஞ்ச் ஆயிட்டு இருக்குது, ஒரு நிலையில இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு படிப்பு இப்போ ஒரு நிலையில இருக்கும். அடுத்தது வந்து கணவன் மனைவிக்குள்ளார, தாய் தந்தைகளுக்குள்ளார, உறவுகளுக்குள்ளார மனஸ்தாபம், அது எல்லாமே கொஞ்சம் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. தனஸ்தானம், வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்ற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்ப இந்த நிலைமை இதுக்கு மேல இருக்குமான்னா அந்த கஷ்டம் இதுக்கு மேல உங்களுக்கு இருக்காது. அப்ப உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். அடுத்தது அஞ்சாம் தேதிக்கு மேல அந்த சுக்கிரன் போய் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உட்கார்றாரு. தைரியஸ்தானத்துல போய் உட்காரும் போது அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் போய் உட்காரும் போது அப்ப கிட்டத்தட்ட அந்த தைரியஸ்தானத்துல போய் நம்ம ராசி அதிபதி நம்ம உட்காரும் போது என்ன பண்றாருன்னா தொழில் ரீதியா நமக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துட்றாரு. ஏன்னா தைரியஸ்தானத்துல உட்கார்றாரு. நம்ம ராசி அதிபதி தைரியஸ்தானத்துல உட்காரும் போது என்னவே அவங்க மட்டுமா, உங்களாலேயும் முடியும், தன்னம்பிக்கை விதைச்சிருவார். அந்த தன்னம்பிக்கை நமக்குள்ளார அந்த விதைக்கும் போது தொழில் நாம் இது ஏன் செய்யணும், இப்படி செஞ்சா என்ன, சரி இப்படி பண்றதுக்கு பதிலா இந்த மாதிரி போனா என்ன, நம்மளால மட்டும் ஏன் முடியாதா, முடியும். அந்த தன்னம்பிக்கை அந்த இடத்துல விதைச்சிடுறாரு. அஞ்சாம் தேதிக்கு மேல நான் சொல்றது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அப்ப தைரியஸ்தானத்துக்கு போகும்போது வராத காசு வரலாம், விட்டு விலகின பந்தம் உறவுகள் நெருங்கி வரலாம், அனுபவங்கள் கிடைக்கலாம், புது நண்பர்களுடைய சவகாசம் கிடைக்கலாம், அதாவது நட்பு கிடைக்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. அப்ப இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இட சுகஸ்தானத்துல போய் உட்கார்றதுனால இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணு, மனை, இடம், பொண்ணு, பொருள், பூமி, நகை, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், மேம்படுறதை, உடம்பு மேம்படுறதை மட்டும் இல்லாம அதாவது அசையா சொத்துக்கள் வரத்துக்கு கூட ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா நமக்கு வாய்ப்பு கொடுப்பார். நான் சொல்றது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது அந்த வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் உங்களுக்கு வந்து அதிபதி உங்களுக்கு சுக்கிரன் இந்த ஸ்தானத்துல உட்கார்ந்து இருந்தாலும் கூட, அதாவது உங்க அமைப்பில் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும் அதே ரெண்டாம் இடத்திற்கு அது அதிபதி, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார். உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் சொல்றது விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் மூணாம் இடம் தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். யாரு வீட்டுல? குரு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாகவே நம்ம ஒருத்தருடைய ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஐயா உங்க ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கு, இல்லையா அவங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கு, தொடர்பு கொள்ளுது, பார்வை பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம்? அதாவது குரு மங்கள் யோகம். அது விவரம் தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க, இது யோக ஜாதகம்ன்றவாங்க. அப்ப குரு வீட்டுல செவ்வாய் உட்கார்ந்தாலோ செவ்வாய் வீட்டுல குரு உட்கார்ந்தாலோ இல்ல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாலோ இவங்களுக்குள்ள தொடர்பு ஏற்படும் பொழுது அதுதான் குரு மங்கல்ய யோகம். அப்ப உங்க ரெண்டாம் இட தனஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்துல போய் குரு வீட்டுல உக்காந்து அந்த குருமங்கல் யோகம் ஏற்படுது பாத்தீங்களா? சுப விசேஷங்கள் இந்த மாசம் உங்க வீட்டுல நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. சுப விசேஷம் சொல்றது ஒரு வண்டி எடுக்கிறது, கார் எடுக்கிறது, வண்டி வாகனம் மாத்துறது, நகை எடுக்கிறது, வீட்டுல இருக்கிற குழந்தைங்க பெரியமனுஷி ஆகிறது, அது போக பாத்தீங்க அப்படின்னா கல்வியில சர்டிபிகேட்டில் மெடல் வாங்கிட்டு வர்றது, வேலை நம்ம தொழில சாதிக்கிறது, மண்மனை வாங்குறது, கிரையம் பண்றது, கிட்டத்தட்ட பார்த்தா சுப விசேஷங்கள் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன் தவற விட்ட ஒரு விஷயம் கூட மீண்டும் நம்ம குடும்பத்துல கூட நடக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த குரு மங்கள் யோகம் ஏற்பட்டிருக்கு இந்த மாதம் முழுவதுமே. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதுல குரு இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல குரு இருந்துட்டாவே நிச்சயமா தொட்டதை தொலங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறத நடக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொன்றுமே நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிராதா அப்படின்னு நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது ஒன்பதாம் இடம். அப்ப அந்த பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால அந்த குருவே உங்க ராசி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடமா உங்க ராசி பார்க்கிறார். குருவுடைய பார்வை உங்களுக்கு தெரியும், ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியில இருக்கிற குரு ஐந்தாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறார். அப்ப குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்ப குரு உங்க ராசி பார்க்கறதுனால முதல்ல குரு வந்து என்னென்ன கொடுப்பாருன்னு பார்த்தா திருமண யோகத்தை கொடுப்பாரு, புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு. ஏன்னா குழந்தை பாக்கியன்றது வந்து ஆயிரம் காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு நினைச்ச உடனே கொடுத்துரும், ஒரு சிலருக்கு என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி கண்டிப்பா இன்னைக்கு இந்த மாதிரி தடைகளா இருக்கும்.
நான் சொல்ற ஒரு பரிகாரம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த இருபத்தி அஞ்சுல புத்திர பாக்கியம் இல்லாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் செய்து பார்த்துட்டேன், ஒன்னும் குழந்தை பாக்கியம் இல்லைன்றீங்களா? ஒண்ணும் வேண்டாம். மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. தாலி பிரிச்சு மீண்டும் புது மாப்பிள்ளை மாதிரி, அதாவதுன்றது புது துணி கட்டி மாலை மாத்திக்கிட்டு மாங்கல்யத்தை கட்டி கூட்டிட்டு வாங்க. மூணே மாசத்துல உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா புத்திர பாக்கியம் பெருகும். ஏன்னா உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த மாசத்துல கொடுத்துருக்குது. அதுக்கு ஆதாரம் என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது முதல்ல உங்க தனஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் குரு வீட்டுல உக்காந்து குரு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்குது, அது ஒரு ஆதாயம். அதே மாதிரி அந்த தனுசு ராசியில குருவுடைய வீட்டுல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறார். இரு ராஜ கிரகங்களும் ஒன்னா சேர்ந்தது உண்மையாலுமே இது ஒரு அற்புதமான ஒரு காலம். இந்த மார்கழி மாசத்துல மட்டும்தான் அதாவது தனுசு ராசியில போய் சூரியன் உட்காருவார். அப்ப இரு ராஜ கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது இது ஒரு அற்புதமான ஒரு பலம். அடுத்தது வந்து பதிமூணாம் தேதிக்கு மேல பார்த்தா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய புதன் தனுசு ராசிக்கே போறாரு. அப்ப அந்த சூரியனும் புதனும் ஒன்னா பாக்குறதுனால அதாவது புதன் ஆதித்ய யோகமும் ஏற்படுது. இது ஒரு அற்புதமான காலம். ஒன்பதுல உங்களுக்கு குரு உட்கார்ந்து இருக்கிறது ஒரு அற்புதமான காலம். பாக்கிய குரு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார், திருமண பாக்கியத்தை கொடுத்துருவார். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா குரு டைரக்டா உங்க ராசி ஐந்தாம் இடமா பாக்குறாரு. இது ஒரு அற்புதமான காலம். அதே மாதிரி சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வக்கரத்துல இருக்கும்போது துலா ராசிக்கு நிறைய பாதகமான வேலைகள் தான் காட்டினார். கிட்டத்தட்ட ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பாதகமான வேலைகள் தான் காட்டினார். இப்ப அந்த பாதகமான வேலைகள் எல்லாமே இப்ப சாதகமான முறையில் உங்களுக்கு மாத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு சூப்பரா அமைஞ்சிருக்குது. சரிங்களா? இதை விட உங்களுக்கு என்ன ஆதாயம் வேணும்? அப்ப உங்களுக்கு தைரியஸ்தானத்துல போய் பாருங்க, நாலு கிரகங்கள் இந்த மாசத்துல உட்காருது. செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன். அப்ப தைரியஸ்தானத்துல நாலு கிரகங்கள் உட்கார்ந்து ரெண்டு யோகத்தை பாக்குறாரு தைரியஸ்தானத்துல. கண்டிப்பா நிச்சயமா நல்லது நடந்தே தீரும். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா?
நாம் காண இருப்பது துலாம். காலபுருஷனுக்கு ஏழு, காலபுருஷனுக்கு ஏழு. ஒரு துன்பம், துயரம் அப்படி தட்டிவிட்டு போகக்கூடியது. அப்படி தட்டிவிட்டு போகணும். சார் என்ன கொண்டு போக போகிறோம்? எதையும் கொண்டு போக போகிறதில்ல. அதில் யார் வழிகாட்டுறது தெரியுமா? துலாம்.
அதுக்கடுத்தது தனுசு. இந்த ரெண்டு வழிகாட்டிகள். உடனே ஐயா நீங்கள் என்னன்னு கேட்டுறாதீங்க, நான் துலாம் தான். லக்கணத்தை சொல்லக்கூடாது, நீங்களே கண்டுபிடிங்க. அப்போ துலாம் பிறருக்கென்றே உழைக்கக்கூடியது, பிறருக்கென்றே வாழ்வது, பிறர்க்கென்றே கொடுப்பது, பிறர்க்கென்றே எல்லா செயல்களும் செய்வது துலாம் தான். அங்கே பாருங்க யார் இருக்கார்? சனீஸ்வரர். எங்கள் கடகத்தில் குரு உச்சம், அதை கூட சொல்லலை. கண்ணில் சுக்கிரன் உச்சம், அதை கூட சொல்லலை. ஆனால் துலாமில் மட்டும் சனீஸ்வரர். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. எதுக்குங்க அவர் வரும்போது தாங்க வந்துடுது, இயல்பாக வந்துடுது நேயர்களுக்கு. நீங்கள் நல்லா இருக்கணும், உண்மையை உண்மையை சொல்லணும். இல்லைன்னா பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் எனக்கு. ராகு திசையில் சந்திரபுத்தி ஆகா போகன்னு சொல்ல முடியுமா? இல்லை புதன் திசையில் குரு புத்தி ஆகா போக கை நிறைய காசுன்னு சொல்ல முடியுமா? கொன்று எடுத்துரும், பிச்சு பிசுங்கிரும். மோசமான நேரம், மிக மிக மோசமான நேரம், மிக மிக மோசமான நேரம். அதனால ரொம்ப துலாமுக்கு எப்போதும் துவண்டுபடாத ராசி, துவண்டு போகாதவர்கள், துன்பத்தை தாங்கக்கூடியவர்கள், இன்பத்தை பகிர்ந்து கொடுக்கக்கூடியவர்கள், துயரத்தை தாங்கக்கூடியவர்கள், சந்தோஷத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியவர்கள். நீதி, நேர்மை, பிரச்சனை எதுக்கும் வரக்கூடாது. எது வந்தாலும் பார்த்துக்கிறேன், அப்படியே ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட். என் வீட்டுக்காரு துலாமும், நான் தனுசு, ரெண்டு பேரும் ஒன்றுமே செய்ய முடியல. நானும் சேர்த்து வைக்க முடியல, அவரும் சேர்த்து வைக்க முடியல. ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு அதுக்கும் தெரியல ஐயா. கொஞ்சம் தனக்குன்னு தனக்குன்னு இல்லை, அடுத்து வரக்கூடிய வம்ச விருத்திக்கு, அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு சேர்த்து வைக்கணும்ல, அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு சேர்த்து வைக்கணும்ல, அதை மட்டும் பார்த்துக்க. விவசாயம், கோர்ட், ரிஜிஸ்டர், பட்டம், பதவி, வம்பு, வழக்கு தலைவர், வழக்குக்கு தலைவர், கிராமத்து தலைவர், கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர், எம்எல்ஏ, எம்பி வராது. எம்பி தனுசுக்கு வந்துடும், எம்பி தனுசுக்கு வந்துடும். எம்எல்ஏ வந்து அங்கேயும் நிற்காது, இங்கேயும் நிற்காது. இப்போ கவுன்சிலர், பஞ்சாயத்து, we விஏஓன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களாம் துலாமுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லணும். ஆனால் எம்பி எம்எல்ஏ மட்டும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அந்த எம்பி எம்பி எம்எல்ஏக்கு அந்த நிர்வாகத்துக்குரிய குரு வேறு இருக்கார், அந்த ஆதிக்கம் பெற்றிருக்காங்க. ஆனால் துலாம் மட்டும் அப்படி இல்லை, முழுக்க முழுக்க கவுன்சிலர்னாலும் சரி, விவோனாலும் சரி, விவசாயம்னாலும் சரி, பாரிஸ்டர்னாலும் சரி, பட்டம் கொடுக்கறதும் சரி, நீதி தேவதை, அட்வைசர், அம்பாஸ்டர், வெளிநாடு, வெளிமாநிலம், வெளி வாழ்க்கை, வெளி அன்பால வெளி வெளி மன வாழ்க்கை, வெளி மன வாழ்க்கை. ஏன்னா உங்களுக்கு கும் துலாமும் மேஷமும் உங்களுக்கு வசியம் இல்லை, ரிஷபமும் விருச்சிகம் வசியம்னா அப்போ இதுவும் விருச்சிகம் தானே, வசியம் தானே. அப்போ இப்படியெல்லாம் மாறுபட்டு மாறுபட்ட ஆராய்ச்சி அறிவு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாருங்கள். மிதுனம், துலாமும் கும்பம் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு அப்படியே முன்னோர்கள் அளவு அளவு அளந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பேருக்கும் மூணு பேர்த்துக்கு முந்நூறு நாளைக்கு சொல்லலாம், ஒரு பாவகத்துக்கு முந்நூறு காரணம் சொல்லலாம். நீதி போதனை நீங்கள் தான், தியாகத்தின் வல்லுநர் நீங்கள் தான், அரசாளக்கூடியவர் நீங்கள் தான், அரசியலுக்குரியவர் நீங்கள் தான், மக்கள் தான் சார் அரசியல். அடுத்தான சார் பிரம்மாண்டம் ராகு, அதுக்கு வசீகரத்தன்மைக்குரிய சுக்கிரன், இந்த மூணையும் நிர்வகிக்கிறதுக்கு ஒரு செவ்வாய் சூரியன். பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா துலாம் ராசிக்கு உங்களுக்கு வேண்டிய இந்த மார்கழி மாதம் மகத்தான மாசமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அங்கே இருக்கக்கூடியது சித்திரை, ஏற்கனவே உத்தரம் அஸ்தம் சித்திரை சொல்லிட்டான் கன்னிக்கு. இப்போ இதில் சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திர அதிபதிகள். மூன்று பேர் மிக மிக மோசமானவங்க, எதிலையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. சித்திரை மூணு காலு பிடிச்சா மூணு காலு சித்திரை அவுட்டு. விசாகம் ப்ரெஸ்டீஜ் பார்த்துக்கிட்டு நீ என்ன வேணாலும் செய்யும், நான் செய்தத்தையும் செய்யும்னு சொல்லி விசாகம் நிற்கும். சித்திரை விசாகம். அடுத்தது சுவாதி, சொல்லவே வேண்டாம். யாரை எங்கே வீழ்த்துனா அவன் வீழ்வாங்கிறது சுவாதிக்கு தான் தெரியும். ஏன்னா சுவாதிங்கிறது பாம்பு, பாம்புலேயும் கரும் பாம்பு, அப்படியே சுற்றி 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 பிரட்டி எடுத்துரும். இருபத்தேழு நட்சத்திரத்தில் கிங்காக இருக்கிறது சுவாதி. அதனால தான் என்னன்னு தெரியல, சக்கரத்தாழ்வார் ஜென்ம நட்சத்திரம் சுவாதி, சனிவனுக்கு ஜென்ம நட்சத்திரம் சுவாதி, சனீஸ்வரனுக்கு சுவாதி. அப்படிப்பட்ட சுவாதி நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு சனீஸ்வரர் வழிபாடு சனிக்கிழமையாக இருக்கணும். பாருங்கள், சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரமாக இருக்கணும், சனிக்கிழமையாக இருக்கணும். சக்கரத்தாழ்வாரையும் கும்பிடுங்க, சனீஸ்வரனையும் கும்பிடுங்க. அடுத்து வரக்கூடிய அஞ்சு மாதத்துக்கு, புது வருஷத்துக்கு வரக்கூடிய அஞ்சு மாதத்துக்கு என்ன தொழில் என்ன வேணாலும் பண்ணலாம் நீங்கள். அதை அடுத்து எல்லாத்தையும் சொல்லிட்டா எப்படி?
எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாதுல்ல, இன்னும் இருக்குதுல்ல, இருபத்தாறு இருக்குதுல்ல, அதனால் அடுத்து அப்போ சுவாதிக்கு கண்டிப்பாக சக்கரை தரவர் நூற்றி எட்டு கருந்திராட்சை கருந்திராட்சை மாலையை கொடுத்து ஒரு துளசி மாலையை கொடுத்து போட்டு அதை வழிபாடு பண்ணால் நிச்சயமாக துலாம் ராசி இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதுக்கு அதுக்கு முதல் வித்து மார்கழி மாதம்.